ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க, கோவிஷீல்டு. இந்த கோவிஷீல்டை பற்றி இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் பயந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஊசி எல்லோரும் போட்டிருப்பாங்க, நான் போட்டிருக்கேன், எல்லோரும் போட்டிருக்கீங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கோவிஷீல்டு பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவ இது சொல்லு தகவல் வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை பற்றி நான் ஆய்வுகள் நானும் டாக்டருக்கு இதை பற்றி ஆய்வுகளும் இதை பற்றி மற்றவங்க சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிஷீல்டு அதாவது முதல் முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்ச ஸ்புட்னிக், அதாவது ரஷ்யாவோட ஸ்புட்னிக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்புட்னிக் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் W H O அமெரிக்காவில் செயல்படக்கூடியது. இது வந்து பார்த்தோன்னா வந்து கொடுக்கல, அதாவது பர்மிஷன் கொடுக்குறது உலக நாடுகள் செலுத்துறதுக்கு. இதுக்கு உண்டான ஒரு அரசியல், அதாவது மாஃபியான்னு சொல்லுவாங்க, அந்த மாஃபியா வந்து இது கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில் அஸ்ட்ராலஜான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த கோவிஷீல்டு. இதுக்கும் பார்த்தோன்னா ரொம்ப இது கொடுக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய கம்ப கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துக்கு தான் கொடுத்தாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஃபியா அமெரிக்கா, சீனா நாடுகளுக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துக்கும் கொடுக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தோன்னா கோவிஷீல்டை வந்து இது பண்ணாங்க, போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா, சீனா கண்டுபிடிச்ச மருந்தை வந்து அரேபிய நாடுகள் போட ஆரம்பித்தாங்க. இதனால் என்னன்னா இது இந்த சொன்ன தெரியுமா, அஸ்ட்ரோஜெனிக்ன்ற அந்த கம்பெனி வந்து பார்த்தோன்னா பாஜகவுக்கு பார்த்தோன்னா எலக்ட்ரோட் பண்டில் வந்து ஐம்பது கோடிக்கு மேலே கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இதனால் இந்த அஸ்ட்ரோஜெனா கம்பெனி வந்து எப்படியாச்சும் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து லைசன்ஸ் வாங்கி கொடுக்கன்றதுக்காக பல கட்ட போராட்டங்கள் மேற்கொண்டு அது இந்த கோவிஷீல்டுக்கு வந்து இது வாங்கினாங்க. அதாவது என்ன சொல்றது, லைசன்ஸ், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட இந்த மருந்து வந்து பிற நாடுகளையும் போடலாம், இந்த மருந்தால் எந்த விதமான நோயும் கொரோனா குணமாகிவிடும், கொரோனாவை எதிர்த்து சண்டையிடும் சொல்லிக்கிட்டு ஒரு இது போட்டாங்க. ஸோ இதனால் வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த திடீர்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோவிஷீல்டு பக்க விளைவுகள் வரும், ரத்த கட்டிகள் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களாம். இதை வந்து எப்படி வந்து இது பண்ணுறது? இதனால் எல்லாரும் கோவிஷீல்டை போட் ஊசியை போட்டவங்க எல்லாருமே இப்போ வந்து நடுக்கத்தில் இருக்கிறாங்க. அப்படி யாரும் நடுக்க வேண்டாம், பயப்பட ஒன்றும் கிடையாது, யாரும் லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வரும்னு சொல்லிக்கிட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் நான் பார்த்தாங்க, ஸ்புட்னிக் ரஷ்யா கண்டுபிடிச்சது. ரஷ்யா அமெரிக்கா எப்பவுமே அரை எந்த விஷயத்துலையுமே ஒத்து போக மாட்டாங்க. இதனால் வளர்ச்சி ரஷ்யா அடைந்திடக்கூடாது என்ற ஒரு கோணத்தில் வந்து அமெரிக்கா வந்து wealth health world health organisation மூலமாக ரஷ்யா கண்டுபிடித்த மருந்துக்கு இது வந்து அங்கீகாரம் கொடுக்காம பண்ணுச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ போராட்டம் பண்ணி அவங்க அங்கீகாரம் வாங்கினாங்க. இது ஒரு பக்கம். ஏன்னா இந்த கொரோனான்ற டைமில் தான் ஏகப்பட்ட அரசியல் வந்து இந்த மெடிக்கல் மாஃபியாக்களோட அரசியல் அதிகமாக நடந்தது வந்து நம்ம பார்த்துருப்போம்.
ஏன்னா இப்போ அந்த மாஃபியாக்கள் வந்து என்னென்ன பண்ணாங்கன்றது வந்து இப்போ நமக்கு தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதுதான் உண்மை. இந்த ஃபண்டிங் ஐம்பது கோடி நான் சொன்னேன் தெரியுமா, அஸ்ட்ராலஜி கம்பெனி, இது பிஜேபி வந்து எலக்ட்ரோல் பாண்ட் ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து இப்போ பாஜக வந்து சிக்கலில் மாட்டிக்கிச்சுன்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நேரம், எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கிற நேரம், அதுவும் இதுவும் ஏழு கட்டத்தில் இரண்டு கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் அஞ்சு கட்டம் தான் பாக்கி இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பாஜக வந்து இந்த அஸ்ட்ரோஜெனிக் இந்த மருந்து கூடிய இந்த தாக்கம் வந்து மோசமாக இருக்கும் இது போட்டதால சொல்லி அவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இதை பற்றி எந்த செய்தி சேனலும் ரொம்ப பேசுறது கிடையாது. ஏன்னா மக்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு நாடே வந்து ஒரு காசு வாங்கிட்டு இது மாதிரி சில மருந்துகளை வந்து இது பண்ணியிருக்கான்றது அளவுக்கு நம்ம உயிர் மேலே வந்து இது பண்ண யோசனை பண்ணுற அளவுக்கு வைக்கிது. இந்த அஸ்ட்ரோஜெனிக்கின்ற மா கம்பெனி கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த கோவிஷீல்டு. இது போட்டுட்டாங்க, பயப்பட தேவையில்லை, ஒரு லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. என்ன என்னென்ன விளைவுகள் நடத்த போகணும்னா நம்ம பொறுமையாக வந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் சேனலை என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.